கூட்டமே வராத தியேட்டர்களில் அந்த மேட்டர் நடக்கிறது. சென்னையில் நூதன விபச்சாரம் எல்லாம் அங்கே ஓகே. சென்னையில் புறநகர் மற்றும் நகருக்குள் இருக்கும் காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்களில் வெள்ளி, சனி, ஞாயிறு தவிர கூட்டம் வருவதே இல்லை. சரி, Theatre காலியாகத்தானே இருக்கிறது என்று நினைத்து சில சமூக விரோதிகள் நூதன விபச்சாரத்தில் ஈடுபடுவதாக பகீர் கிளப்புகிறார்கள். அதாவது தியேட்டர்காரர்களுக்கே இது தெரியாமல் நடக்கும் விஷயம். கணவன் மனைவி போல, காதலர்கள் போல டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்து ஏதாவது ஒரு மூலையில் போய் உட்கார்ந்து கொள்வார்கள். சென்னை நகரில் சில முக்கிய தியேட்டர்களில் அந்த விஷயத்திற்கு ஏங்கி தவிக்கும் நாற்பது வயது பெண்கள் அழகான இளைஞர்களுக்கு குறிவைத்து அவர்களிடம் நட்பு உண்டாக்கி வெளியே அழைத்து போய் விடுகிறார்கள் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். படம் ஆரம்பித்தவுடன் லீலைகள் துவங்கும். எல்லாம் முடித்துவிட்டு இடைவேளை முடிந்து எழுந்து போய் விடுவார்கள். இதை பார்த்து ரசிக்கவும் ஒரு கும்பல் போகிறது. தவிர ஓரினச் சேர்க்கை அடிமைகளும் சக நண்பரோடு இது போன்ற தியேட்டர்களுக்கு படையெடுக்கிறார்கள். இது கூடுதல் அதிர்ச்சி. நோய் வந்து அவதிப்பட போவது மட்டும் உறுதி என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.